வணக்கம். இன்னைக்கு நம்ம rava உருண்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். தீபாவளிக்கு ஏதாவது ஈஸியா பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த ஸ்வீட்டை கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இது பண்றதுக்கு நான் ஃபர்ஸ்ட் பத்து முந்திரி, கால் கப் அளவுக்கு நெய், அரை கப்பு ஜீனி, ஒரு கப்பு ரவை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் கடாயை சூடு பண்ணிட்டு நம்ம வந்து ரவையை அதுல சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சு பொன்னிறமா வர்ற வரைக்கும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பு வந்து மிதமான தீயில தான் இருக்கணும். நல்லா கரண்டியை வச்சு கைவிடாம கிளறி விட்டுட்டே இருங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு அடியில மட்டும் சீக்கிரமா வந்து வறுபட்டுரும், மேல வறுபடாது. அடியில அப்புறம் தீஞ்சு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சு கைவிடாம கிளறி விட்டுட்டே இருங்க. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு வேற ஒரு பிளேட்ல கொட்டி ஆற விட்டுருங்க. இப்ப இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நீங்க இதை வந்து மிக்சி ஜார்ல சேர்த்து நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கணும். இப்ப இதை ஜார்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸா எவ்வளோ நைஸா அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு அரைச்சதுக்கு அப்புறமா காட்டுறேன். நல்லா நைஸா அரைச்சி எடுத்தாச்சு. இது கூடவே நான் வந்து ஜீனியை சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலா ரவையை வந்து அரைச்சிட்டு தனியா வச்சுக்கணும், ஜீனியை தனியா வச்சுக்கணும். ஆனா நான் இன்னைக்கு எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தே அரைச்சிருக்கேன். அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா எவ்வளோ நைஸா அரைக்க முடியுமோ அரைச்சி வச்சுக்கோங்க. இப்ப எடுத்து வச்சிருக்கிற நெய்யை கடாயில சேர்த்து நல்லா சூடு பண்ணிட்டு அது கூடவே அந்த முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா முந்திரி பருப்போட கலர் மாறி வர்ற வரைக்கும் நம்ம வந்து அதை வந்து வறுக்கணும். அப் இது நல்லா வறுபட்டதுமும் அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்கிறத இதுல கொட்டிட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு வந்தோடனே இதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. கைட்ட சூடு ஆறிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே பிசைஞ்சு விட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்னா நெய்யோட மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த மாவை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா குட்டி குட்டி உருண்டைகளா பிடிச்சு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டேஸ்டியான rava உருண்டை ரெடி. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you. இன்னொரு வீடியோல பார்க்கலாம்.